இந்தியன் வங்கி தமிழ்நாட்டில் 4 புதிய கிளைகளும் 4 ATM மையங்களும் திறக்கப்பட உள்ளது என்று நிர்வாக இயக்குநர் தெரிவித்தார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள இந்தியன் வங்கியின் தலைமை அலுவலகத்தில் 2024-25 ஆண்டிற்கான மூன்றாம் காலாண்டு முடிவுகளை இந்தியன் வங்கி நிர்வாக இயக்குநர் வினோத்குமார் வெளியிட்டு பின்னர் அவர் கூறுகையில், உலக அளவில் இந்தியன் வங்கியை ஒப்பிடுகின்ற போது இந்த ஆண்டுக்கு 8% அதிகரித்து 12.61 லட்சம் கோடியாக இதன் மதிப்பு இருப்பதாக, நிகர வட்டி வருமானம் டிசம்பர் 23ல் 15,815 கோடியிலிருந்து டிசம்பர் 24ல் 10% அதிகரித்து 16,415 கோடியாக இருப்பதாகவும், இந்த வங்கியின் மொத்த சொத்துக்கள் மீதான வருமானம் 2024ஆம் ஆண்டு 1931 கோடிக்கு உயர்ந்திருப்பதாகவும், இது கடந்த ஆண்டை விட 1.39% அதிகரித்திருப்பது குறிப்பிடத்தகுந்தது. 2023ஆம் ஆண்டு 1.11% இருந்தது தற்போது உயர்ந்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்தியாவின் GDP வளர்ச்சிக்கு தங்களின் பங்களிப்பாக 64.35% இருப்பதாகவும், சில்லறை வணிகம், வேளாண்மை மற்றும் MSME துறைகளில் 8% வளர்ச்சி அடைந்திருப்பதாகவும், அதேபோன்று வீட்டுக்கடன், அடமான கடன் உள்ளிட்டவற்றை 12% உயர்ந்து இருப்பதாகவும் அவர் கூறினார். இந்தியன் வங்கியின் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வைப்பு நிதி 7% அதிகரித்து 1,70,02,282 கோடியாக எட்டி இருப்பது மகிழ்ச்சியாக உள்ளது என தெரிவித்துள்ளார். உள்நாட்டு CASA விகிதம் 40% அதிகரித்திருப்பதாகவும், 2024ஆம் ஆண்டு காலாண்டு பொறுத்தவரையில் 2,852 கோடியாக 5% உயர்ந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மொபைல் பேங்கிங் பயனர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு 18% அதிகரித்து 1.86 கோடியை எட்டியிருப்பதாகவும், UPI பயனர்கள் மற்றும் நெட் பேங்கிங் பயனர்கள் முறையே 24% மற்றும் 9% ஆண்டு அதிகரிப்பு, முறையே 2.4 கோடி மற்றும் 1.12 பயனாளர்கள் வந்திருப்பது கூடுதல் மகிழ்ச்சி. கிரெடிட் கார்டு பயனர்களின் எண்ணிக்கை 52% அதிகரித்து 2.83 லட்சமாக உள்ளது. நாடு முழுவதும் 27 வங்கி கிளைகள் திறக்க இருப்பதாகவும், அதில் தமிழ்நாட்டில் மட்டும் 4 கிளைகள் திறக்கப்பட உள்ளது.
ஆண்டில் 121 புள்ளிகள் குறைந்து 3.26 சதவீதமாகவும், நிகர என்பிஏ, அதாவது நெட் என்பிஏ 32 புள்ளிகள் குறைந்து 0.21 சதவிகிதமாகவும் குறைந்துள்ளது. இவை போன நிதியாண்டில் இதே சமயத்தில் முறையே 4.47 சதவீதமாகவும் 0.53 சதவீதமாகவும் இருந்தது கவனிக்கத்தக்கது. இந்த காலாண்டில் எங்கள் வங்கி 23 புதிய கிளைகளை நாடெங்கும் திறந்துள்ளது. அவற்றில் தமிழ்நாட்டில் மட்டும் 4 புதிய கிளைகள் துவங்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் ஏடிஎம் 36 ஏடிஎம்கள் இந்தியா முழுவதும் திறக்கப்பட்டுள்ளன. அவற்றில் 7 தமிழ்நாட்டில் துவங்கப்பட்டுள்ளது. இந்த நடப்பு காலாண்டில் பிசி என்று சொல்லப்படும் பிசினஸ் கரஸ்பாண்டன்ட் சொல்கிறார்கள் அல்லவா, 220 புதிய பிசிக்கள் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளனர்.
அது மட்டுமின்றி இந்தியா முழுவதும் 37 ஏடிஎம் மையங்கள் திறந்திருப்பதாகவும், அதில் தமிழ்நாட்டில் 4 புதிதாக திறக்கப்பட இருப்பதாகவும், பண பரிவர்த்தனை அடிப்படையில் வங்கி கணக்குகள் அடிப்படையில் அவர்களிடம் அபராதம் வசூலிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.